மண்ணை தாயென மதித்து தற்சார்பு வாழ்வியலை அடிப்படையாக கொண்ட நமது விவசாயம் அரை நூற்றாண்டு காலமாக அந்நிய சூழ்ச்சியில் சிக்கிக் கொண்டு சிதைந்து தன் தனித்துவத்தை இழந்து வருகிறது. பெரும்பான்மையான இந்திய விவசாயிகள் ரசாயன விவசாயத்திற்கு மாறிய நிலையில் ரசாயனத்தின் தீமைகளையும் அதோடு ஒட்டிய வணிக தந்திரத்தையும் மக்களுக்கு எடுத்துக் கூறி இயற்கை விவசாயம் சார்ந்த தற்சார்பு வாழ்வியலை ஊக்குவிக்க பல முயற்சிகளை எடுத்தவர்தான் நம்மாழ்வார்.
சுனாமிக்கு அப்புறம் ஐயாவை பார்க்குற ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. எங்கள் பகுதியில் சுனாமியால் பாதிக்கப்பட்ட பகுதியில் ஐயா வந்து வேலை செய்ய ஆரம்பித்த உடனே அவங்கள பார்க்குறேன். பார்த்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய அந்த செயல் வேகம், அந்த உண்மை அப்படியே ஈர்க்கப்பட்டு நான் செஞ்சுக்கிட்டு இருக்க விஷயங்கள்லேருந்து மாறுபட்டு அப்படியே அவங்க கூட உள்ளே இணைஞ்சிக்கிட்டேன். ஐயாவை பார்த்ததுக்கப்புறம் வேறு எந்த வேலையும் செய்ய முடியல அப்படிங்கிற ஒரு உண்மை இருக்குது. அந்த உண்மையிலேருந்து தான் நான் இப்போ இந்த இது வரைக்கும் பயணிச்சிருக்கேன். இயற்கை வழி வேளாண்மை அப்படிங்கிறது என்னன்னா, ஒன்றும் இல்லை, நம்ம ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருந்த விஷயத்தை புதுப்பிக்கிறது தான் அப்படிங்கிறது தான் ஐயாவோட கொள்கை. புதுசாக எதுவும் விவசாயத்துக்கு விவசாயிகளுக்கு சொல்லிக் கொடுக்க முடியாது அப்படிங்கிறத ஆணித்தரமாக ஐயா நம்பினார்.
எங்க வீட்டை வந்து பார்க்கும்போது ஐயாவை அந்த தோட்டத்தை சுத்தி காட்டிக்கிட்டே இருக்கும்போது சொல்லிக்கிட்டே இருந்தேன், இதெல்லாம் இங்க இருந்ததுயா, இங்க மாடு இருந்ததுயா, இங்க இருந்தது. ஐயா வந்து என்ன ஒரே ஒரு அடியா ஒரு நெத்தியில் அடிச்சார். நெத்தி அடியா ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார் ஐயா. ஒண்ணும் இல்ல, இது எல்லாமே இறந்த காலமா இருக்கு, நிகழ்காலமா மாத்திட்டீங்கன்னா எல்லாம் சரியாயிடுங்க அப்படின்னாரு. அப்ப இழந்த விஷயத்த ரொம்ப தெளிவா ஒரு நிமிஷத்துல எதை விட்டுருக்கோம் அப்படிங்கறத சொல்றதுக்கு ஐயா மாதிரியான நபர்கள் நமக்கு தேவை இருந்தது.
அதன் இறுதி வடிவமாக இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு வானகத்தை துவங்கினார். இது பண்ணை ஆராய்ச்சி மற்றும் உலக உணவு பாதுகாப்பிற்கான உயிர்ச்சூழல் நடுவமாக இயங்கி வருகிறது.
வானகம் ரெண்டாயிரத்தி ஒன்பது ஜூன்ல உருவாக்கப்பட்டது. வானகம் அமைந்திருக்கிற இடம் வந்து கரூர் மாவட்டத்தில் கடவூர் ஒன்றியத்தில் சுருமான்பற்றிங்கிற ஒரு குக்கிராமத்தில் வானகம் இருக்கு. இது இந்த மக்களால் புறக்கணிக்கப்பட்ட, விவசாயம் செய்ய முடியாது என்று புறக்கணிக்கப்பட்ட ஒரு பகுதி. சுத்தியும் பொட்டல் நிலம். நம்மாழ்வார் இந்த நிலத்தை தேர்ந்தெடுத்து இந்த பகுதியில விளைவிச்சு காட்டணும். அதுதான் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்களான மானாவாரி விவசாயிகளுக்கு வழிகாட்டுறதா இருக்கும். அவங்க தான் இந்த நாட்டில் நிறைய இருக்காங்க. அவங்களுக்காக உற்பத்தி, அவங்களுக்கான உற்பத்தியை உரு உருவாக்கி காட்டணுங்கிறதுக்காக தான் இந்த வானகத்தை உருவாக்கினோம்.
கரூர் மாவட்டம் கடவூர் கிராமத்தில் நாற்பது ஆண்டு காலம் விவசாயத்திற்கு பயன்படாமல் மக்களால் கைவிடப்பட்ட நிலத்தை தேர்வு செய்து தன் விடாமுயற்சியால் நிலத்தின் ஒவ்வொரு பகுதியின் தன்மையையும் மாற்றி வானகத்தை உருவாக்கினார். விவசாயம், கால்நடை வளர்ப்பு, மீன் வளர்ப்பு, மழைநீர் சேகரிப்பு, காய்கறி தோட்டம், பழத்தோட்டம், உயிர்வேலி, மூலிகை தோட்டம், தேனீ வளர்ப்பு, சூரிய மின்சாரம், இயற்கை எரிவாயு என ஒருங்கிணைந்த பண்ணையாக வானகம் செயல்படுகிறது.
ஒரு பண்ணையாளர் தன் பண்ணை வடிவமைக்கும் போது அவருக்கான தேவையும், அங்கே இருக்கக்கூடிய கால்நடையுடைய தேவையும், அங்கே இருக்கக்கூடிய பயிர்களின் தேவையும், மற்றும் அங்கே இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் மற்ற உயிர்களுடைய தேவையும் பூர்த்தி செய்யக்கூடியதாக அந்த பண்ணை இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் வெளியீடு பொருள் இல்லாத, வெளியிலிருந்து இடுபொருள் வராத ஒரு பண்ணையாக இருக்க வேண்டும். நம்மளோட தேவையை பூர்த்தி செய்யணும்னா நம்மளுடைய உணவு இருக்கணும், கால்நடையுடைய தீவனங்கள் இருக்கணும், மற்றும் அங்கே உள்ள அந்த பயிர்களுக்கு உரம் ஃபெர்டிலைசரா உள்ளது அங்கேயே இருக்கணும். ஃபெர்டிலைசருங்கிறது தொழு உரமா இருக்கிறது. ஆடு மாடு கோழி இருக்குன்னா அதுக்கான தீவனங்கள் அங்கே இருந்துகிட்டே இருக்கணும். அதான் உருவாக்குறோம். அது மட்டும் இல்லாம அந்த பண்ணையில வேலை செய்யக்கூடிய மற்றவர்களுக்கும் உணவு தேவையை அது பூர்த்தி செய்யக்கூடியதா அந்த பண்ணை இருக்கணும்.
நம்மாழ்வார் வாழ்ந்த வீடு, பயிற்சி வகுப்பறைகள், அலுவலகம், உணவுக்கூடம், விளையாட்டுத் திடல், பணிபுரிபவர்கள் தங்குவதற்கென தனித்தனி குடில்கள் என முடிந்தவரை இயற்கையான முறையால் கட்டமைக்கப்பட்ட வானகம் நெகிழிகளற்ற இடமாக காட்சியளிக்கிறது. நேர்த்தியான நீர் மேலாண்மைப்படி கான்கள் வெட்டப்பட்டு குளங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இதனால் நிலத்தடி நீர் உயர்ந்து முன்பு தண்ணீருக்காக தொலைதூரம் சென்ற நிலையில் இருந்து தற்போது தண்ணீரை வழங்கும் இடமாக மாறியுள்ளது.
இங்க வானகத்துக்குள்ள உள்ள வரும்போது குடிக்க தண்ணி இல்லாத ஒரு சூழல். ஆனா இன்னைக்கு இங்க இருக்கிற பல குடும்பங்களுக்கு வாழ்வாதாரம், அதாவது குடிநீர் வாழ்வாதாரமா இந்த வானகம் இயங்கிட்டு இருக்கு. இங்க இருந்து நீங்களே கவனிக்கலாம், குடம் குடமா தண்ணி போயிட்டு இருக்கு. குடும்பம் குடும்பமா வந்து தண்ணியை கொண்டு போயிட்டு இருக்காங்க. நாங்க குடிக்கிறதுக்கு எங்க இருந்தோ தண்ணி ஒண்ணா வச்சு குடிச்ச இந்த இடம் இன்னைக்கு இப்படி ஒரு மாற்றத்தை கொடுத்துருக்கு அப்படின்னா, இந்த இடத்த யாரும் எதுவும் செய்ய முடியாதுன்னு நம்பின இடத்துல இப்படி ஒரு மாற்றம் நடக்கும்போது உங்ககிட்ட இருக்கிற நல்ல நிலத்துல விவசாயம் பண்றது என்ன பயம்?
இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு நம்மாழ்வாரின் மறைவுக்கு பிறகு அவரின் வழித்தோன்றல்கள் ஒரே குடும்பமாக இணைந்து வானகத்தின் நிர்வாகத்தை பகிர்ந்து நடத்தி வருகிறார்கள்.
ரெண்டாயிரத்தி பதிமூணுல அவரோட உடல் நம்மை விட்டு பிரிந்த போதிலும் அவரோட கொள்கைகள் எடுத்து செல்வதில் வானகம் தொடர்ச்சியா முன்னர் இருந்த காட்டிலும் கூடுதல் முனைப்போடு செயல்பட்டு வருகிறது. வானகத்தின் அறங்காவலர்களா நம்மாழ்வாரின் நம்பிக்கைக்குரிய நம்மாழ்வாரோடு தொடர்ந்து பயணித்த நெருக்கமான நண்பர்கள் எட்டு பேர் இருக்கிறோம். இங்க எல்லாருமா சேர்ந்து என்னை நிர்வாக அறங்காவலராக தேர்ந்தெடுத்திருக்காங்க. எனக்கு அப்புறமா வானகத்தினோட ஒருங்கிணைப்பாளராகவும் பொருளாளராகவும் ஏங்கல்ஸ் ராஜா பணியாற்றிட்டு வந்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் குமரவேல், குமரவேலும் இயற்கை வேளாண்மையிலையும் தொடு மருத்துவத்திலையும் சிறப்பு தகுதி வாய்ந்தவர். அதுக்கப்புறமா வெற்றிமாறன், வெற்றிமாறன் வந்து இளைஞர். அவருக்கு நம்மாழ்வாரோட அந்த இறுதி காலங்கள் அவரோட இருந்து பயணிச்சவர். அவர் தன்னோட பணியை திறந்துட்டு வானகத்துல ஒரு அங்கமா மாறிட்டார். அவர் வந்து இயற்கை வேளாண்மை மற்றும் மரபு கல்வி, மரபு வாழ்வியல், மரபு விளையாட்டுகள்ல சிறந்த தேர்ச்சி பெற்றவர். அதற்கு பிறகு மகேஷ் மெல்வின், அவர் அந்த அவர் ஊட்டியில இருக்கிறாரு. அவரும் நம்மளோட இணைந்து இந்த இயற்கை வேளாண்மை பயிற்சிகளை நாடு முழுக்க கொண்டு செஞ்சவர்ல மிக முக்கியமானவர் மகேஷ். அவர் வந்து உயிர் சக்தி வேளாண்மை என்ற அந்த அந்த ஒரு விவசாய முறையை பயிற்று வச்சிட்டு இருக்காரு. அதன் பிறகு டேவிட் அமலநாதன், டேவிட் அமலநாதன் கல்வி குறித்து வேலை செய்யக்கூடியவர். அதன் பிறகு ஒரு நண்பர் தமிழவேல், அவர் சித்த மருத்துவராக இருக்காரு. கவிதா என்ற ஒரு பெண்மணியும் இருக்காங்க. இவங்க எல்லாம் சேர்ந்து இந்த வானகத்தின் வளர்ச்சிக்காக வேலை செய்யக்கூடியவங்க.
ஐம்பது ஏக்கர் மொத்த பரப்பளவு கொண்ட வானகத்தில் பயிற்சிகளுக்கென பத்து ஏக்கர் நிலம் தேர்வு செய்யப்பட்டு ஐம்பதற்கும் மேற்பட்ட நபர்கள் பயிற்சி பெறும் விதத்தில் அமைக்கப்பட்டுள்ளது.
தற்சார்பு வாழ்வியலுக்கு திரும்ப நினைப்பவர்களுக்காக மூன்று நாள், ஐந்து நாள், மூன்று மாதம், ஆறு மாதம் என பிரிக்கப்பட்ட வானக பயிற்சிகள் நம்மாழ்வாரின் நினைவேந்தலோடு துவங்குகிறது.
அவருடைய மரணத்துக்கு அப்புறம் இன்னைக்கு நடக்கிற இந்த இயற்கை வழி வேளாண்மையோட வேகம் சொல்ல முடியாத வேகமா இருக்கு. நாங்க ஐயாவோட இருந்த காலங்கள்ல, ஐயாவோட அந்த பயிற்சி காலங்கள்ல இருந்த ஒரு வேகத்தை விட பன்மடங்கு ஆயிருக்கு. அந்த ஒரு ஆத்ம சக்தியிலிருந்து வேலை செய்யக்கூடியதை நம்ப வேண்டிய ஒரு சூழலை நாங்க உணர்றோம். இப்ப இன்னைக்கு வந்துகிட்டு இருக்க ஒவ்வொரு இளைஞர்களும் வேகமா தன்னை இதுல வந்து ஏதோ ஒண்ணு இணைச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்கு. இது சாதாரண ஆர்வமா நாங்க பார்க்கல.
பயிற்சிகளை ஒருங்கிணைத்து நடத்தும் வெற்றிமாறன் அவர்களால் நம்மாழ்வாரின் வாழ்க்கை குறிப்பு, வானகத்தின் வரலாறு மற்றும் பயிற்சிகள் குறித்த விளக்கங்கள் அளிக்கப்படுகிறது.
நிறைய இளைஞர்கள், மாணவர்கள் தான் நம்மளை தேடி நிறைய வர்றாங்க. அவங்களுக்கு இந்த வாழ்க்கை முறையில இருக்கிற சிக்கலை நிறைய நம்மகிட்ட பகிர்ந்துக்கிறாங்க. இதுல இருந்து எங்களுக்கு ஒரு மாற்று வேணும், இந்த மாதிரியான ஒரு வாழ்வு முறை வேணும், எங்களுக்கு தற்சார்புன்ற ரொம்ப விருப்பமா இருக்கு. நாங்க நிறைய பார்த்துட்டோம், உலகத்துல பெரிய விரிஞ்சு என்னென்ன நடக்குதுன்றதை எங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டதுல இருந்து நாங்க தற்சார்பு வாழ்வியை நோக்கி பயணிக்கணும்னு வராங்க.
மரபு கல்வி, மரபு மருத்துவம், மரபு விவசாயம் இம்மூன்றையும் மீட்டெடுத்து தற்சார்பு வாழ்வியலுக்கு திரும்பும் வகையில் இப்பயிற்சிகள் அமைகிறது.
வானகம் வந்து ரொம்ப பெரிய தளத்துல வேலை செய்யணும் அப்படிங்கிறது ஐயாவோட ஆசை. ஆனா ஐயாவே என்ன வரையறுத்திருந்தாங்க அப்படின்னாக்க, பெரிய தளம் வேலை செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது, ஆனா குறிப்பா ஒரு மூணு தளத்துல நம்ம வேலை செய்யலாம், அப்புறம் பிற்காலத்துல பார்க்கலாம்னு இருந்தாங்க. ஒண்ணு வந்து வேளாண்மை, இன்னொன்னு மருத்துவம், இன்னொன்னு கல்வி. இது மூணுலையும் இன்னைக்கு என்ன இருக்குதோ அதுல ஒரு மாற்று தேவை இருக்குது. இது குறிப்பா நம்ம பயிற்சி தான் கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது. இன்னைக்கு மக்கள் இன்னைக்கு ஒவ்வொரு விஷயத்திலையும் அறியாமையில இருக்காங்க. மக்களை அறியாமை இருளில இருந்து அவங்கள விடுவிச்சு ஒரு அறிதலுக்குள்ள கொண்டுட்டு வரணும். என்ன நம்புறாங்கன்னா, ரசாயனம் பூச்சிக்கொல்லிகள்லாம் போட்டாதான் விவசாயத்துல விளைச்சல் வரும்னு நம்புறாங்க. இந்த அறியாமையில இருந்து அவங்கள விடுவிச்சு இயற்கை தானா செழிச்சு மண்டிக்கிட்டு இருக்குது, காடு தானா வளருங்குது, அவங்களுக்கு புரிய வைக்கணும். அப்ப இந்த அறியாமையில இருந்து விடுவிக்க வேண்டியிருக்குது. ரெண்டாவதா, மருந்து மாத்திரை சாப்பிட்டாதான் நோய் தீரும்னு நம்புறாங்க. அந்த சளிக்கு மருந்து சாப்பிடும் போது உள்ள நீங்க தேங்கிடுது. அப்பனாக்க மருந்து சாப்பிட்டாதான் நோய் வருதுங்கிறத அவங்களுக்கு புரிய வச்சு மருந்து சாப்பிடறதுனால நோய் விலகாது அப்படிங்கிற புரிதலை கொடுத்து அந்த அறியாமையிலிருந்து வெளியேற்றணும் அவங்கள. பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கு போனாதான் உருப்படும் நம்புறாங்க. பள்ளிக்கூடத்துக்கு போய் உருப்பிருந்தாக்க நாட்டுல இவ்வளவு பேர் இன்னைக்கு வேலையில்லா பட்டதாரியும் வேலைக்காக காத்திருப்போர் பட்டியலும் பெருசா இருக்காது. அப்போ இந்த அறியாமை, படிச்சாதான் வாழ்க்கை இருக்கும் அப்படிங்கிற இந்த அறியாமையிலிருந்து மக்களை விடுவிச்சு வாழ்க்கைக்கான கல்வி வேற இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு மூணு விஷயத்துல இருந்து மக்களை அறியாமையிலிருந்து விடுவிச்சோம்னாக்க மக்கள் ஒரு சுய விடுதலை அடைவாங்க அப்படின்னு ஐயா நம்பினாரு. அந்த பணிகளை வானகம் தொடர்ந்து எடுத்துட்டு போறதுல செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. இப்போ
பயிற்சி குடில்கள் வட்ட வடிவில் ஒருவரை ஒருவர் முகம் பார்த்து கலந்துரையாட ஏதுவாக அமைக்கப்பட்டுள்ளது.
உரைநடை வகுப்புகளாக ஏன் வேண்டும் இயற்கை வேளாண்மை என்கிற தலைப்பில் திரு ஏங்கல்ஸ் ராஜா அவர்களும், வேளாண் அரசியல் குறித்து சத்தியமங்கலம் குமார் அவர்களும், வேளாண் நுட்பம் என்கிற தலைப்பில் திரு ஹுசேன் ஐயா அவர்களும், தேனீ வளர்ப்பு பற்றி திருமதி ஜோஸ்பின் அவர்களும், சூழலியல் மற்றும் காளான் வளர்ப்பு சம்பந்தமாக திரு அஜய் ராஜா அவர்களும், கால்நடை வளர்ப்பு மற்றும் பயன்பாடு குறித்த நுட்பங்களை திரு குமரவேல் அவர்களும், பண்ணை வடிவமைப்பு குறித்த வகுப்பினை திரு ரமேஷ் அவர்களும், பூச்சிகளின் நண்பன் என்கிற தலைப்பில் அரச்சலூர் செல்வம் அவர்களும், வாழ்வியல் கல்வி பற்றி திரு பாஸ்கர் அவர்களும் உரையாற்றுகின்றனர். இவை அனைத்தும் ஒரு வழிச் செய்தியாக அல்லாமல் அனைவரும் தங்கள் கேள்விகளையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளும் விதத்தில் கொண்டு செல்லப்படுகிறது. இயற்கை விவசாயம் குறித்து தாங்கள் அறிந்து கொண்டதை அனுபவம் மூலமாக தெரிந்து கொள்ள களப்பயிற்சி அளிக்கப்படுகிறது. மரம் நடுதல், மூடாக்கு இடுதல், மக்கு உரம் தயாரித்தல், மண்புழு உரம் தயாரித்தல் போன்றவை செய்முறையோடு கற்றுத்தரப்படுகிறது. பிறகு பங்கேற்பாளர்களை குழுக்களாக பிரித்து மேட்டுப்பாத்தி, இருமடிப்பாத்தி, வட்டப்பாத்தி, பள்ளப்பாத்தி போன்ற பாத்தி முறைகளின் செய்முறை குறித்தும் அதன் பயன்கள் குறித்தும் கற்றுத்தரப்படுகிறது. பண்ணை வடிவமைப்பு, அதில் உள்ள செடி, கொடி, மரங்கள், குறிப்பாக மூலிகைகளை அடையாளம் காண்பது குறித்து பண்ணை வளத்தில் கற்றுத்தரப்படுகிறது. வகுப்புகளில் தாங்கள் கேட்டதையும் புரிந்து கொண்டதையும் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளவும், பயிற்சிகளுக்கு பிறகான செயல்பாடுகள் குறித்து விவாதிக்கவும் கலந்துரையாடல் முக்கிய பங்கு வகிக்கிறது. செய்முறை பயிற்சியில் கால்நடை மற்றும் உணவு கழிவுகளின் சுழற்சி முறை குறித்தும் இயற்கை எரிவாயு அமைக்கும் முறை பற்றியும் திரு செந்தில்குமரன் அவர்கள் விரிவான உரையாற்றுகிறார்.
அடி காட்டுல நடு மாட்டுல நுனி வீட்டுலன்னு ஒரு அம்மா கேட்கிறா. எந்த இடத்துல விவசாயம் பண்ணாலும் அந்த இருக்கிற கழிவை அங்க விட்டுட்டு வர வேண்டும். அதை விட கொஞ்சம் மேம்பட்ட கழிவை நம்மளுடைய கூட இருக்கிற கால்நடைகளுக்கு பயன்படுத்த வேண்டும். அதுக்கு மேம்பட்ட உணவை, அதாவது இதுக்கு மேல செழுமையாக்க முடியாதுங்கிற அந்த இடத்த மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டா போதும். அப்ப அந்த மேல்மட்டத்தோட கழிவை அடுத்த கட்டத்தோட உணவா மாத்திடலாம் அந்த இடத்துல. அதுதான் உணவு சுழற்சியோட ஆதாரம். அப்ப இந்த உணவு சுழற்சியோட ஆதாரம் அதுவா இருக்கும்போது கால்நடை கழிவும் கால்நடை கழிவுகளையும் இதுக்கு தோட்ட கழிவுகளையும் ஒன்னா இணைக்கும் போதுதான் அந்த தோட்டம் வளமாக முடியும். அப்ப கால்நடை கழிவுகளை நீங்க பயன்படுத்தாம உங்க தோட்டம் வளமாகாது.
இயற்கை விவசாயத்திற்கு இன்றியமையாத தேவைகளான இடுபொருட்கள் செய்வதற்கான பயிற்சியில் அமிர்த கரைசல் செய்வது பற்றி திருமதி மாரியம்மாள் அவர்களும், பூச்சி விரட்டி செய்வது பற்றி திருமதி ஜோதி அவர்களும், பழ கரைசல் செய்வது பற்றி சிவகாமி அவர்களும், மீன் அமிலம் செய்வது பற்றி திரு செந்தில் குமரன் அவர்களும், பஞ்சகாவியம் மற்றும் தேமூர் கரைசல் பற்றி திரு செந்தில் கணேசன் அவர்களும் செய்முறையோடு பயிற்சி அளிக்கின்றனர். பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கான சிறப்பு வகுப்புகளில் மாணவர்கள் குழுக்களாக பங்கேற்று பயன்பெறுகின்றனர்.
என்னோட பேர் ஜாஸ்மின் பியூலா. நான் Thanjavur Bharat college of science and மேனேஜ்மெண்ட்லேருந்து வரேன். ஃபைனல் இயர் பயோடெக்னாலஜி படிக்கிறேன். ஆர்கானிக் ஃபார்ம்னு சொல்கிறாங்க, எப்படி இருக்கும்னு தெரியாது. பேசிக் நாங்கள் பார்த்தது கிடையாது, வில்லேஜில் போய் இருந்தது கிடையாது அப்படின்ற ஒரு தாட்டில் தான் வந்தோம். ஆனால் இங்கே வந்து பார்க்கும்போது நாங்கள் நினச்சதை விட ரொம்பவே நல்லா இருந்தது. மொதல் வரும்போது நம்ம இங்கே இருக்க போகிறோமா அப்படின்ற ஒரு எண்ணம்லாம் கூட இருந்துச்சு. ஆனால் பார்த்தது வந்ததுக்கப்புறம் இங்கே இருக்க இங்கேருந்து போக மனசு வர மாட்டேங்குது. இந்த தொழில்நுட்ப காலத்தில் பார்த்தா ஆர்கானிக் ஃபார்ம்ன்ற ஒண்ணுக்கு வந்து வேல்யூவே இல்லாத மாதிரி, அதை ஏதோ யாரும் எல்லாம் தூக்கி போட்ட மாதிரி ஒரு காலத்துல இருக்கிறோம். ஆனா இதோட வேல்யூ வந்து வர காலத்துல தான் புரியும் அப்படின்னு நினைக்கிறோம்.
இங்கு பயிற்சி பெற்ற சிலர் வானக செயல்பாடுகளால் ஈர்க்கப்பட்டு தன்னார்வலர்களாக இணைந்தும் செயல்படுகின்றனர். வானகத்தில் வழங்கப்படும் உணவுகள் நாம் அன்றாடம் உண்ணும் உணவு முறைகளில் இருந்து மாறுபட்டு ராகி, கம்பு, தினை, குதிரைவாலி, வரகு மற்றும் சிறுதானியங்களால் சமைக்கப்படுகிறது. இது பயிற்சி பெறுபவர்களிடம் மரபு சார்ந்த உணவுகள் குறித்த ஆர்வத்தை ஏற்படுத்துகிறது. பயிற்சி வகுப்புகளுக்கு நடுவே இருமுறை சுக்கு, ஆவாரம் உள்ளிட்ட மூலிகைகளால் ஆன தேநீர் வழங்கப்படுகிறது. வானக அங்காடிகளில் இயற்கையான முறையில் விளைவிக்கப்பட்ட சிறுதானியங்கள், பயிர் வகைகள், கலப்படமில்லாத எண்ணெய்கள் விற்பனை செய்யப்படுகிறது. பயிற்சியில் பங்கேற்பவர்கள் இதை வாங்கி பயனடைகிறார்கள்.
என் பேர் நல்லு, திருச்சி மாவட்டம் லால்குடி. சின்ன பிள்ளையிலேருந்து போர் பயிற்சி முறையில் கொஞ்சம் தீவிரமான ஆர்வம். அது போக போக தான் தெரிஞ்சுது. ஆக்சுவலாக போர் முறைங்கிறது ஆரம்ப ஆரம்பத்தில் இந்த தெருவில் விளையாடுறது, இந்த திருவிழாவில் விளையாடுறது, இந்த சினிமாவில் பார்க்குறது, இதெல்லாம் போர் முறை இல்லைங்கிறது தெரிய வந்தது. எங்கள் போர் வடிவத்துக்குன்னு சில இலக்கண முறைகள் உண்டு. இப்போ தமிழுக்கு உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்துன்னு இருக்காப்புல எங்களோட போர் முறைக்கு ஆறு அம்மல், பன்னிரெண்டு கட்டு, முப்பத்தி ரெண்டு அறுப்பு, தொண்ணூற்றி ஆறு குத்து, அதுக்கு மேற்கொண்டு படைவீச்சுன்னு ஒன்று. இந்த போர் முறைகளெல்லாம் கற்றுக்கிட்டு நான் எங்கள் ஊரில் விவசாய வேலைகளை பார்த்துக்கிட்டு இருந்த காலத்தில் நம்மாழ்வார் எங்களுக்கு பயிற்சி கொடுக்கறதுக்காண்டி எங்கள் ஊர் பகுதிக்கு வந்திருந்தார்.
அப்போ என்னை பார்த்துட்டு என்னோட திறனை அறிஞ்சிக்கிட்டு, சரி இனிமேல் நீ எனக்கு நிறைய வகையில் பயன்படுவ, இனிமேல் நீ என்னோட இருந்துரு அப்படின்னு வானத்தில் கூட்டிகிட்டு வந்துட்டார். நான் இங்கே வானத்தில் இருந்து இங்கே வாரவங்க போகிறவங்களுக்கு உரிய வாழ்வியல் முறை பயிற்சிகள், மரபு சார்ந்த வாழ்வியல் முறை பயிற்சிகளை கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
அழிந்து வரும் மரபு கலைகளை மீட்டெடுக்கும் விதமாக மரபு கலைஞர்களை ஒன்றிணைத்து களரி, கதம், சிலம்பம் போன்ற கலைகள் கற்றுத்தரப்படுகிறது. நீண்டகால பயிற்சிகளில் பங்கேற்கும் நபர்கள் இதில் கலந்து கொண்டு ஆர்வத்தோடு கற்றுக்கொள்கின்றனர். வானக பயிற்சிகளுக்கு நடுவே பயனாளர்கள் புத்துணர்வு பெறும் வகையில் பல எளிய வார்த்தை விளையாட்டுகள் நடத்தப்படுகிறது. மாலை வேளைகளில் அனைத்து வயதினர்களும் உடலால் பங்கு கொள்ளும் விதமாக மரபு சார்ந்த விளையாட்டுகள் கற்றுத்தரப்படுகிறது. இது உடல் அளவிலும் மனதளவிலும் எதிர்மறை எண்ணங்களை போக்கி உற்சாகத்தை தருகிறது. வானக பயிற்சிகள் எளிமையாகவும் புத்துணர்வோடும் இருப்பதால் இதில் பங்கேற்பவர்கள் தங்கள் வாழ்வில் ஒருவித புது அனுபவத்தை பெறுகின்றனர். வானகம் ஒரு சிறிய கிராமத்தில் துவங்கப்பட்டாலும் தற்போது அது படர்ந்து விரிந்து பல ஊர்களில் வேர்விட்டு மக்கள் பணி செய்து வருகிறது. மண் காப்போம், மரபு காப்போம், உயிர் காப்போம் என வானக முழக்கங்கள் எட்டு திக்கும் பரவ வாருங்கள். வானகத்தோடு இணைந்து தற்சார்பு வாழ்க்கைக்கு திரும்புவோம்.